அஸ்ஸலாமு அலைக்கும். காலையிலேயே மாடிக்கு வந்தாச்சு முள்ளங்கி பறிக்க.
பார்த்து பார்த்து மெதுவா.
முள்ளங்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, இன்றைக்கி பறிச்சிடலான்னு சொல்லிட்டு மேலே வந்தாச்சு. ரொம்ப நாளாகவே வந்து அதில் வந்து காய் காய்க்குது, பூ பூக்குது. அதனால் பறிக்க வந்து ஒரு கஷ்டமாக இருந்துச்சு.
இது கூட வளரலக்கா, இந்த இதுதானே.
பறிக்கலாமா வேணாமான்னு சொல்லி யோசனையாகவே இருந்துச்சு. இன்றைக்கி வந்து கிழங்குலாம் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சிச்சு, நல்லா பெருசாக தெரிஞ்சிச்சு. சரி ஓகே, கிழங்கு உள்ளே நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு தான் பறித்தோம்.
இல்லை, இதுதான் வந்து வெளியே வந்துருச்சு.
ஆனால் வந்து நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, சின்ன கிழங்காக தான் இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பறிச்சாச்சு. அப்பப்போ இந்த முள்ளங்கி கீரையும் வந்து பருப்பு போட்டு கூட்டு வச்சுப்போம்.
அந்த ஒண்ணு அப்படி இருக்கு கவிதா, வெளியே வரல.
காயும் பூ பூத்துட்டு இருந்துச்சு, அதனால தான் பறிக்காமே இருந்தோம். இன்றைக்கி வந்து ஒரு வழியாக பறிச்சாச்சு. ஒரு இது கிழங்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, இன்னொன்று வந்து கிழங்கே இல்லை, ரொம்ப குட்டியோண்டாக இருந்துச்சு.
வரல, இது வரல.
மொத்தம் 3 செடி வச்சுருந்தோம், மூணையுமே பறிச்சாச்சு. இன்றைக்கி வந்து சாம்பாருக்கு பீட்ரூட் பொரிப்போன்னு சொல்லி பீட்ரூட் கட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதில் வந்து இலையெல்லாம் தழுத்து வந்துருந்துச்சு.
சரி, அதை கீரைக்கு பயன்படுத்திட்டு.
சரி ஓகே, முள்ளங்கியை பறிச்சுட்டு அதே இடத்துல வந்துட்டு நம்ம அந்த பீட்ரூட்டை வந்து ஊண்டி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு மேலே வந்தாச்சு. இதான் வந்து முள்ளங்கி. இவ்வளோதான் வந்து காய்ச்சிருக்கு. ஒன்று பெருசாக இருக்குது, ஒன்று ரொம்ப குட்டியோண்டா இருக்குது. சரி ஓகே, ஒரு நாள் சாம்பாருக்கு ஆகும். இது வந்து இந்த பீட்ரூட் கட் பண்ணோம்ல, அதை வந்து ஊண்டி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு மேலே வந்தாச்சு. ஒன்று வந்து நான் தான் ஊண்டி வைக்கிறேன், மாமா என்னை ஊண்டி வைக்க சொன்னாங்க. இன்னும் ரெண்டை வந்து மாமாட்டே கொடுத்துட்டேன், அவங்களே வந்து ஊண்டி வச்சுருவாங்க. கொஞ்சம் நல்லா இலை விட்டு நல்லா தழுத்து வந்திருக்கு பாருங்களேன், குட்டியோண்ட இலை வந்திருக்கு. பார்ப்போம் இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அதோட ஏற்கனவே பறித்த அந்த 2 செடி வந்து ஒரு தொட்டில் இருந்துச்சு, அதையும் பறிச்சாச்சு. பாவக்காய் இருந்துச்சு, அதோட வந்து பாவக்காயும் பறிப்போம்னு சொல்லிட்டு பாவக்காயும் பறிச்சிருக்கேன். ஒரு பாவக்காய்லாம் வந்து குட்டி குட்டியாக இருக்குது, ஆனால் சின்ன பாவக்காய் வந்து சீக்கிரம் பழுத்துருது. ஒரு சில செடியில் வந்து கொஞ்சம் பாவக்காய் வந்து கொஞ்சம் பெரிய பாவக்காய் தெரிஞ்சிச்சு, அதையும் பறிச்சாச்சு. பாவக்காவையும் அந்த முள்ளங்கியும் பறிச்சுட்டு கீழே வந்தாச்சு. அந்த செடியிலே குட்டி குட்டியாக காய் இருந்துச்சு, முள்ளங்கி காய். அதையும் வந்து சாம்பார் வைப்போம்னு சொல்லிட்டு சும்மா பருப்பில் வெங்காயம் தக்காளி அப்புறம் வந்து சாம்பார் பொடி இந்த காயையும் போட்டு நல்லா விசில் விட்டு அப்படியே வந்து தாளித்து ஊற்றிட்டோம். இன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து முள்ளங்கி சாம்பார் தான். இந்த காய் மட்டும் போடும்போது வந்து முள்ளங்கி டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஒரு 2-3 விசில் வச்சோம், நல்லா வெந்துருச்சு. நார்மலாக வைக்கிற சாம்பார் மெத்தட் மாதிரி தான் நல்லா இருந்துச்சு. அந்த முள்ளங்கி காட்டம் வந்து இந்த காயிலே வந்து அவ்வளோ நல்லா தெரியுது. கொஞ்சமாக போட்டாலே போதும், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நார்மலாக நம்ம தாளித்து ஊற்றுற மாதிரி தாளித்து ஊற்றியாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். மாடியில் உள்ள காயை வச்சு சமையல் பண்ணியாச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.